உயிர் எழுத்துக்கள்.
உயிர் எழுத்துக்கள்.
அ அகல்.
அ அகல்.
ஆ ஆதவன்.
ஆ ஆதவன்.
இ இரவு.
இ இரவு.
ஈ ஈசன்.
ஈ ஈசன்.
உ உரம்.
உ உரம்.
ஊ ஊதல்.
ஊ ஊதல்.
ஏ எறும்பு.
ஏ எறும்பு.
ஏ ஏழு.
ஏ ஏழு.
ஐ ஐங்கரன்.
ஐ ஐங்கரன்.
ஓ ஒற்றுமை.
ஓ ஒற்றுமை.
ஓ ஓட்டுனர்.
ஓ ஓட்டுனர்.
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
ஆய்த எழுத்து அக்கு.
ஆயுத எழுத்து அக்கு.
அக் எஃகுவாள்.
அக்கு எஃகுவாள்.
மெய்யெழுத்துக்கள்.
மெய்யெழுத்துக்கள்.
இக் பாக்கு.
இக் பாக்கு.
இங் குரங்கு.
இங்கு குரங்கு.
இச் பூச்சி.
இச் பூச்சி.
இஞ் பஞ்சு.
இஞ் பஞ்சு.
It puttu.
It puttu.
இன் கூண்டு.
இன் கூண்டு.
இத் கத்தி.
இத் கத்தி.
இந்த் மந்தி.
இந்த் மந்தி.
இப் கப்பல்.
இப் கப்பல்.
இம் பொம்மை.
இம் பொம்மை.
ஈ நெய்.
ஈ நெய்.
இர் கார்.
இர் கார்.
இல் கல்வெட்டு.
இல் கல்வெட்டு.
இவ் செவ்வாய்.
இவ் செவ்வாய்.
இழ் யாழ்.
இல் யாழ்.
இல் பிள்ளை.
இல் பிள்ளை.
இர் வெற்றி.
இர் வெற்றி.
இன் அன்னம்.
இன் அன்னம்.
குழந்தைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குழந்தைகளா.